கடும் சித்திரவதைக்குள்ளான ரணில் விக்ரமசிங்க அம்பலமாகும் புதிய தகவல். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள ரணிலுக்கு அடுத்து என்ன நடக்கும்? அனுர அரசின் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. ரணிலின் விளக்கமறியல் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவு தொடர்பில் நாமல் விளக்கம். வைத்தியசாலைகளிலிருந்து ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. கொழும்பில் அதிகாலை வேளையில் பெரும் பரபரப்பு. விடுதிக்குள் துப்பாக்கிச் சூடு. பிரதி காவல்துறை மாதிபர் அதிரடியாக கைது. ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஏவுகணை தளங்கள் மீது இஸ்ரேல் நடாத்திய பயங்கர தாக்குதல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அழைப்பு மற்றும் விசாரணை என்ற பெயரில் திட்டமிட்டு உளரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்காக முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவரை நாளை இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருபத்தி இரண்டாம் தேதி காலை விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி இரவு பத்து மணியளவிலே தீர்ப்பு வழங்கப்பட்டு வெலிக்கடை சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நிலையில் அன்றைய தினம் அவர் உணவு மற்றும் நீரின்றி அதிக நேரம் இருந்ததாகவும் அதனால் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் அரசாங்கம் திட்டமிட்டு அவருக்கு உளரீதியிலான சித்திரவதை கொடுத்து அவரின் உடல்நிலையை இந்த அளவு மோசமடைய செய்துள்ளார்கள் என அசாத் சாலி மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி ரணிலுக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும் என விவசாய காணி நீர்ப்பாசன மற்றும் கால்நடை வளத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். பிறவு வர்த்தகத்தினருக்கு சட்டம் சுதந்திரமாக செயல்படாத சூழல் நீண்டகாலமாக இருந்து வந்ததாகவும் ரணில் கைது செய்யப்பட்டிருப்பது சிலருக்கு அதிசயமாக தோன்றுவதற்கு காரணம் என்றும் அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், முன்னர் நம் நாட்டில் எந்த முன்னாள் ஜனாதிபதியோ உயர் அதிகாரியையோ சட்டத்தின் முன் நிறுத்தியதில்லை. அதனால் ரணில் கைது விசேட முக்கியத்துவம் பெறுகின்றது. இனி அதிகமானவர்களுக்கு சட்டம் செயல்படுத்தப்படும் போது இது அதிசயமல்ல, வழமையான ஒன்று என மக்கள் உணர்வார்கள். பொதுச்சொத்துக்களை தவறாக பயன்படுத்துபவருக்கு பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தை செயல்படுத்துவது அரசு அல்ல, அரசு சட்டங்களை உருவாக்குகின்றது. அவற்றை செயல்படுத்துவது சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் அதிகாரிகளுமே. முன்னர் சாதாரண மக்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைக்கு வந்தது. பிறகு வர்த்தகத்தினருக்கு பெரியோர்களுக்கு வரவில்லை. இப்போது அனைவருக்கும் சமமாக அமல்படுத்தப்படுகின்றது. ரணில் தொடர்பான வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரும். அப்போது அவருக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும். நீதிமன்ற தீர்ப்பு முன்கூட்டியே எழுதப்பட்டதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். இது நீதிமன்ற அவமதிப்பாகும். சட்டம் அதற்கு நடவடிக்கை எடுக்கலாம். சட்டத்தின் ஆட்சியில் நடைபெறும் நடவடிக்கையில் அரசியல் விருப்பங்களுக்கு இடமில்லை. பொறுப்புள்ள குடிமக்களாக ஒவ்வொருவரின் பேச்சுக்களும் கதைகளும் அமைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்திருப்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதியின் கைது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தவில்லையா? அதன் மூலமே சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைத்திருக்கின்றீர்கள். அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வழங்கிய பதில், நாங்கள் ஒன்று சேர்வதற்கு யாரும் சிறை செல்ல வேண்டிய அவசியமில்லை. அது ஜேவிபியின் நிலைப்பாடாகும். அவர்கள் ஒன்று சேர்வதற்கு நான் போராட வேண்டும். அவர்கள் ஒன்று சேர்வதற்கு தீ வைக்க வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தற்போது செயற்படுவது தங்களது கட்சிகளின் சுயநலனுக்காக அல்ல, மாறாக நாட்டு மக்களின் பாதுகாப்பு மற்றும் ஜனநாயகத்தை உறுதி செய்வதற்காகும். அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லை என செயற்படுவது போல நண்பர் யார் எதிரி யார் என்பதை நினைத்து பார்க்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாம் ஜேவிபியின் நண்பர்கள், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ரணில் ஜேவிபியின் நண்பர், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாம் ரணிலின் நண்பர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரணில் ஜேவிபிக்கு எதிரியாகியுள்ளார். மக்களே யார் நண்பர் யார் பகைவர் என்ற குழப்பத்தில் உள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சிகள் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மற்றும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக போராட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சில முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார் என ஐக்கிய தேசிய கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மூத்த அரசியல்வாதிகள் அவரை சந்தித்தபோது அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீரிழப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வருவதால் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். விக்ரமசிங்கவின் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளதால் அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் உறுப்பினர்களும் நாளை கொழும்பில் ஒன்று கூடவுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுச்சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சட்டத்திட்டங்களின் பிரகாரமும் குற்றத்தின் தன்மையை பொறுத்து இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஜூ ஆர்த்த சில்வா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கியிருந்த தொலைபேசி உரையாடலில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆனால் அரசாங்கம் பண மோசடி செய்யப்படவில்லை என்பதோடு அரச பணம் வீணாக்கப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பணத்தை மீள அறவிடக்கூடிய குற்றவியல் சட்டம் முன்னூற்றி எண்பத்தி ஆறு தொடக்கம் முன்னூற்றி எண்பத்தி எட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி இருதரப்பும் சமாதானத்திற்கு வரக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. பொதுச்சொத்துக்கள் மோசடி சட்டம் என்று குறிப்பிட்ட சட்டம் இலங்கையில் நேரடியாக இல்லை. எனினும் பொதுச் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கும் பல சட்டங்களும் அரசினால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் உள்ளன. அவற்றில் பொதுச் சொத்துக்களை மோசடி செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான விசாரணைகள் நடைபெற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது பொதுச் சொத்துக்கள் மோசடி சட்டம் விசேட சட்டத்தின் கீழ் நடைபெறுவதாகும். இதில் நீதவானுக்கு விசேட காரணங்களை கருத்தில் கொண்டு பிணை வழங்க முடியும் என கொழும்பின் புறநகர் பகுதியான வெல்லம்பிட்டி கிட்டம்பகுவ பகுதியில் விடுதியொன்றில் இருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் துப்பாக்கிச்சூட்டில் யாரும் காயமடையவோ அல்லது கொல்லப்படவோ இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்தனர். இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் இருந்து வந்த மூன்று சந்தேக நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த நபர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் துப்பாக்கியின் தோட்டாக்கள் சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து வெல்லம்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி கொள்ளுப்பிட்டி வாழுகாராம விகாரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. நேற்று பிற்பகல் இந்த பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக தெரிவித்து சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உடல்நிலை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரணிலின் கைதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அரசியல் பரப்பில் பல்வேறு கருத்தாடல்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆலோசனை வேண்டி ஐக்கிய தேசிய கட்சியினர் பூஜை வழிபாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி கொள்ளுப்பட்டி விகாரையில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளில் பெருமளவிலான ஐக்கிய தேசிய கட்சியினர் மற்றும் ரணில் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களுக்கு தினசரி உடல் தகுதி திட்டங்களை அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் விளையாட்டுத்துறை அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பில் இந்த முடிவு குறித்து கலந்துரையாடப்பட்டதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களிடையே தொற்றா நோய்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு அமைச்சருக்கு கல்வி அமைச்சருக்கும் இடையில் கூட்டுக்குழு விளையாட்டு அமைச்சருக்கு கல்வி அமைச்சருக்கும் இடையில் கூட்டுக்குழுவை நிறுவுவதற்கும் கூட்டத்தில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டதாக பிரதி அமைச்சர் செனவிரத்ன மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் மற்றும் தேசிய விளையாட்டு அமைப்புகளுக்கு இடையே இந்த குழு ஒருங்கிணைந்து செயற்படும். பயிற்சியாளர்களுக்கான வெற்றிடங்களை நிவர்த்தி செய்யும் மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டுகளில் தொடர்ச்சியாக உறுதி செய்யும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தீவின் பிற பகுதியில் பெரும்பாலும் மழையில்லாத வானிலை நிலவும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மாதிபர் உதித்த லியனகே கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த காவல்துறை மா அதிபரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுரம் போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி காவல்துறை மா அதிபர் என்றும் தனது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஏமன் முழுவதும் முப்பதிற்கு மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள ஜனாதிபதி மாளிகை, ஏவுகணை தளங்கள் மற்றும் ஹாசிஸ் மின் உற்பத்தி நிலையம் மீது இலக்கு வைக்கப்பட்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதலில் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் தெற்கு பகுதியில் உள்ள சுற்றுலா நகரமான சாஞ்சா அருகே உருவாகியுள்ள கஜிகி புயல் தீவிர வெப்பமண்டல புயலாக மாற்றமடைந்து வடமேற்கு திசையில் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகின்றது என சீன வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. இது சாஞ்சா நகரின் தென்கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் புயல் மேலதிகமாக தீவிரமடைந்து காற்றின் வேகம் மணிக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கஜிகி புயல் எச்சரிக்கை காரணமாக சீனாவின் சுற்றுலா நகரமான சாஞ்சாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து வணிக வளாகங்களும் மூடப்பட்டு பொது போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த புயல் வியட்நாமை நோக்கி நகர்வதற்கு முன்பாக சீனாவின் தெற்கு தீவு மாகாணமான ஹைனானின் தெற்கு கடற்கரையில் கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.